Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புளிக்குழம்பு. எல்லா காயும் போட்டு புளிக்குழம்பு. என்ன காயெல்லாம் போட்டிருக்கேன்னா கத்திரிக்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, பல்லாரி வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், இது எல்லாமே காய் எல்லாமே போட்டிருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டே ரெண்டு, அப்புறம் வெந்தயம், பெருங்காயம், இது எல்லாத்தையும் முதல்ல எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு கடுகு பொரிஞ்ச உடனே காயை தூக்கி போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். வதக்கிட்டு ஒரு உருண்டை புளி ஊற வச்சுருக்கேன். ஏற்கனவே தக்காளி போட்டனால புளி கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். ஒரு தக்காளி பழம் பெருசு போட்டிருக்கேன். பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே தண்ணி விட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ தேவையான அளவு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். போட்டுட்டு உப்பு உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். எவ்வளவு குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தக்கன உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார் பொடி, அப்புறம் சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். இது நூறு கிராம் பொடி. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குவோம். கொஞ்சம் புளியும் விட்டுக்குவோம். இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் புளியை விட்டு கொஞ்சம் மூடி வச்சிடுறோம். ஒரு தட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுறோம். தேவையான அளவு புளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. ஏன்னா புளிப்பு கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். தக்காளி பழம் ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கோம். நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோன்னா கடைசியில் தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று வச்சு அரைச்சி கடைசியில் விட்டுருவோம். புளியை அதோட விட்டுக்கிடுவோம். இப்போ நல்ல ஒரு கலக்கு கலக்கி தண்ணி போதுமான்னு பார்த்துட்டு கூட கொஞ்சம் தண்ணி ஒன்று ஊற்றிட்டு மூடி வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ தேங்காய் அரைச்சிருக்கோம். ஒரு சின்ன மூடி தேங்காய், ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு சின்ன வெங்காயம், தேங்காய், இது மூணையும் அரைச்சிக்கிடுவோம் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் அரைச்சிட்டோம். தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் மூணையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு திக்னஸ்க்கு வந்து தேங்காய் மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரு மூடி தேங்காய் கூட போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காயெல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு, வெந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை மசாலாவை அதோட போட்டு, தேங்காய், ஜீரகம், வெங்காயம் மூணும் தான் போடணும், வேறு ஒன்றும் போட வேண்டாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும்.
தேங்காய் ஊற்றிட்டோம், கொதிச்சு வரும். ஒரு ரெண்டு கொதி வரட்டும். வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ஜீரகம் நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய், ஜீரகம், வெங்காயம் போடுறதுனால கொதிச்சோடனே காமிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். ரொம்ப தண்ணி விட்டால் நல்லா இருக்காது. வேணால் கூட கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப இது தண்ணியாக தெரிஞ்சதுன்னா கூட கொஞ்சம் தேங்காய் அரைச்சி நம்ம விட்டுக்கலாம். இந்த திக்னஸ்க்கு தக்கன நம்ம அரைச்சி விட்டுப்போம். இது நான் ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் கெட்டி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. சுவையான புளிக்குழம்பு தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy cooking.